தினமும் குளிக்கும் தண்ணீரில் கொஞ்சம் உப்பு போட்டு குளித்தால் நடக்கும் நன்மைகள். தினமும் குளிக்கும் போது சிறிது உப்பு சேர்த்து குளிப்பதால் நிறைய நன்மைகள் உண்டாகும் என்பது உங்களுக்கு தெரியுமா? குளியல் உப்பு என்பது கடலிலிருந்து பெறப்படுகின்ற இயற்கையான உப்பாகும். இதில் நிறைய விட்டமின்கள், தாதுக்கள் என்று சருமத்துக்கு நிறைய நன்மைகள் கொடுக்கக்கூடிய பொருட்கள் ஏராளமாகவே உள்ளது. இந்த உப்பு குளியல் தசைகளை தளர்ச்சியாக்கி மூட்டுக்களை வலிமையாக்குகிறது. தினமும் குளிக்கும் போது இந்த உப்பை பயன்படுத்தி வந்தால் பொலிவான சருமம் கிடைக்கும். தசைகளில் ஏற்படுகின்ற காயங்களை போக்க இந்த குளியல் உப்பு உதவுகிறது. இந்த குளியல் உப்பை கொண்டு நீங்கள் சீக்கிரம் வயதாவதை தள்ளி போடலாம். இது வயதாவதை மெதுவாக்கிறது. குளியல் உப்பு நிறைய நிறங்களில் கிடைக்கிறது. நமக்கு தேவையான நிறத்தில் மார்க்கெட்டில் தரம் பார்த்து வாங்கிக் கொள்ளலாம். அதே நேரம் திறந்த காயங்கள், புண்கள் இருந்தால் பாத் உப்பை பயன்படுத்தக்கூடாது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். எனவே தினமும் குளிக்கும் தண்ணீரில் கொஞ்சம் உப்பு போட்டு குளித்தால் நடக்கின்ற நன்மைகள் ஏராளம் ஏராளம்.